வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? மதியம் சரியாக 1 மணி. நான் இங்கே ட்ரோகோசெல் வந்தேன். கொஞ்சம் மருந்து பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருந்தது, எல்லாம் வாங்கிட்டேன். இப்போ வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்றைக்கி உங்கள் அனைவரையும் சந்திக்க ஆர்வத்தோடு காத்துட்ருக்கேன். Welcome to Uber Comfort. Thank you. வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? கடந்த 2 நாட்களாக என்னால் இயன்றது காலை மாலை 2 வேளைகளையும் 20 பேருக்கு காலை உணவும் மாலை உணவும் வழங்கினேன். மிக ஒரு அருமையான அனுபவமாக இருந்தது. ஃபோர்டலேசா பகுதிகளை சுற்றி சுற்றி அனைத்து போக்குவரத்து சிக்னல்களிலும் வாகனம் நிற்கும்போது அங்கே என் கண்ணுக்கு தெரிந்த நபர்களுக்கு என்னால் இயன்ற இந்த உதவியை கொடுத்தேன். மிகவும் மன மகிழ்ச்சியாக இருந்தது. அதனை நான் ஃபோட்டோ எடுத்து வீடியோ செய்ய விரும்பவில்லை. ஆனாலும் காலத்தினால் செய்த நன்றி சிறிதாக இருந்தாலும் ஞானத்தின் மான பெரியது. ஸோ வள்ளுவரின் குறளுக்கிணங்க நம்மால் இயன்றத உதவியை இல்லாதவர்களுக்கு செய்யலாம். இறைவனின் கருணை பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். மேலும்.